வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சரியில்லை. பார்வதி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அர்ஜுன் வராருங்க. என்னால் தானே மாமா உங்களை அடிச்சிட்டாரு, நானும் உங்களுக்கு சொல்லாமலே அங்கே கூட்டிகிட்டு போனேன். அவனோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக தான் நான் கூட்டிகிட்டு போனேன். மாமா நல்லது பண்ணுறதுக்காக தான், மாமாவோட மான மரியாதை காப்பாற்றணுன்றதுக்காக தான் அந்த கல்யாணம் நின்றுடக்கூடாது. அதில் அஜய்க்கு அம்மா அப்பா வேறவங்களை கூட்டிகிட்டு வந்த வக்கீல் பண்ண வேலையால் நாம் அங்கே போக வேண்டியதாக போச்சு. நான் இங்கே மாமா கிட்ட சொன்னால் அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு தான் நான் எதுவுமே சொல்லாமல் உங்களை கூட்டிகிட்டு போனேன். ஆனால் மாமா அவங்கள அடிச்சிட்டாரு, உங்களை திட்டிட்டாருன்ட்டு இவங்க வருத்தப்படுறாங்க. அப்பா எப்போவுமே அந்த மாதிரிலாம் எனக்கு சொல்லது கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அவர் என்னை அடிச்சிட்டாரு, பரவாயில்ல, அப்பா அடிச்சதெல்லாம் எனக்கு ஒன்றும் வலிக்கல, அப்பா உன்னை ஏற்றுக்குவார், அப்பா அப்படியே இருக்க மாட்டாருன்ட்டு. எப்படி பார்த்தாலும் மாமா என்கிட்ட பேசல, கோவமாக இருக்காருன்னு சொல்லும்போது அவரும் உன்னை முக்கியம் நினைக்கிறார். இந்த வீட்டில் மாமா அப்பாவுக்கு அடுத்தபடியாக நீ தானே எல்லாத்தையுமே பார்த்துக்கிற, அதனால நீ செஞ்சது நல்ல விஷயம்ன்ட்டு அப்பா புரிஞ்சுக்குவார், கவலைப்படாதன்ட்டு இவர் சமாதானப்படுத்துகிறார். அதுக்கப்புறமா பார்வதி சாப்பாடு செஞ்சுட்டு எல்லாரையும் கூப்பிட்றாங்க சாப்பிட்றதுக்காக. யாருமே வரமாட்டேன்றாங்க. ஆனால் கண்ணன் வந்து எனக்கு பசி எடுத்து சாப்பாடு போடுங்கன்ட்டு அவர் சா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அர்ஜுனும் பல்லவி அங்கே வராங்க. நீ போயிட்டு அப்பாவை கூட்டிகிட்டு வான்னு சொன்னோன்னே நான் போய் கூட்டிகிட்டு வரேன்ட்டு பல்லவி வராங்க. வாங்க மாமா வந்து சாப்பிடுங்கன்னு எனக்கு வேணான்னு அவர் சொல்கிறாரு. இவங்க சொல்கிறாங்க, அக்கா அங்கே போனது தப்பு தான், அங்கே உங்களோட மான மரியாதை காப்பாற்றுறதுக்காகவும் அஜயோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்றதுக்காக தான் அவங்களோட பேச்சை மீறி அவங்க போயிட்டாங்க. அவங்க மேலே நீங்கள் கோவப்பட மாட்டீங்க, எப்படி பார்த்தாலும் அவங்க அந்த குடும்பத்துக்காகத்தான் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் அந்த வீட்டு மகாலட்சுமி நீங்கள் சொல்லுவீங்கல்ல, அதனால் நீங்கள் எதுவும் அவங்க மேலே கோவத்தை காட்ட மாட்டீங்க, அதனால் நீங்கள் வாங்க மாமா சாப்பிடுவீங்கன்ட்டு இவங்க நல்லவங்க மாதிரி. அப்போ இவங்க சொல்கிறாங்க, நான் கூட எங்கள் அப்பா ஏதாவது சொன்னாக்கா நான் கேட்டுக்குவேன் அட்வைஸ், அவரோட பேச்சை மீறி நான் நடந்துக்க மாட்டேன். ஆனால் இப்போ இவங்க நடந்துக்கிட்டாங்க, அதுக்காக நீங்கள் அவங்க மேலே நீங்கள் கோவப்பட முடியுமா? முடியாதில்ல. சரி வாங்க சாப்பிடுங்கன்ட்டு எப்படியாம நல்லவங்க மாதிரி பேசி இவங்க சாப்பிட்றதுக்காக கூட்டிகிட்டு வராங்க. பார்வதி தான் சாப்பாடு போடுறாங்க. இவரும் சாப்பிட்டுட்டு சைலண்ட்டாக கிளம்பிடுறாரு. இவங்க வருத்தப்பட்டு நிற்கிறாங்க. அதுக்கு அர்ஜுன் சொல்கிறாரு, நீ சாப்பாடு போட்டு தானே அப்பா சாப்பிட்டாரு, அதனால் அவர் அமைதியாக இருக்காருனாக்கா உன்னை ஏற்றுக்கிட்டாருன்னு அர்த்தம், நீ வருத்தப்படாதுன்ட்டு. அதுக்கப்புறமா பல்லவி நல்லவங்க மாதிரி இவங்களை உட்கார வச்சு இவங்களும் சாப்பாடு போடுறாங்க. இவங்க வருத்தப்பட்டு சாப்பிட்றாங்க. விஸ்வநாதன் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே கிருஷ்ணவேணி வராங்க. அப்போது இவர் கேட்குறாரு, எல்லாம் சாப்பிட்டாச்சான்ட்டு. சாப்பிட்டாச்சுங்க, நீங்கள் பார்வதி கிட்ட பேசல, அவளை நீங்கள் ஒதுக்கி வச்சிட்டிங்களா, அவள் இந்த குடும்பத்துக்காக பாடுபடுறா, உங்களோட இடத்துல இருந்து எப்பவுமே எல்லாத்தையும் தான் முடிவெடுத்தா சரியாக இருக்கும்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் அவளை ஒதுக்கி வைக்கல, அவகிட்ட பேசல, அவள் மேலே கோவமாக இருக்கீங்க, அவள் எவ்வளோ வருத்தப்படுறான்னுட்டு. இவர் சொல்கிறாரு, என்கிட்ட எப்படி சொல்லாமல் பொய் சொன்ன பொய் சொல்லிட்டு போனாங்கன்ட்டு. அவள் பொய் சொல்லிட்டு போனான்னு தான் நீங்கள் அப்படி சொன்னீங்க, பேசுனீங்க, திட்டிட்டீங்க, பேச மாட்டீங்க, இன்னும் உங்களுக்கு அவள் மேலே இருக்கிற கோவத்தை போல். ஆனால் அவள் உங்கள்கிட்ட சொல்லாமல் விஷயம் ஒன்று இருக்குதுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நான் தான் கட்டாயப்படுத்தி பொண்ணு பார்க்க போகிறப்போ நிச்சயத்துக்காக நான் தான் அவளை கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு கூட நான் தான் போகிறதா முடிவெடுத்தேன். என்னை தடுத்துட்டு எனக்கு என்னாலும் பரவாயில்ல, மாமா என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறது தானே, நான் அனுபவிச்சுக்கிறேன்ட்டு என்னை தடுத்துட்டு அவ போனாங்க. உங்களோட இடத்துலேருந்து அவ போயிட்டு செஞ்சால் அதை நீங்கள் தப்புன்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல வேறு யாரையோ கூட்டிகிட்டு வந்துட்டு அம்மா அப்பாவை நிற்க வச்சா அஜய் கல்யாணத்தை ஒத்துக்க மாட்டான், அந்த கல்யாணம் நின்று போயிட்டாக்கா அவனோட எதிர்காலம் பாதிக்கப்படும். அதனால் உங்களோட கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக அவள் போயிட்டு அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு வந்து அது தப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்னும் நீங்கள் அவள் மேலே கோவப்படுறீங்களா? அவள் பண்ணுறது எல்லாமே இந்த குடும்பத்துக்காக தானே. அவ என்ன தனிப்பட்ட முறையில் அவங்க ஆளுங்களுக்காக ஏதாவது செய்யறதுக்கு போனால் அவளுக்கு எல்லாமே இருக்குது, நாம மட்டும்தானே நம்ம பையனோட கல்யாணத்தை நடத்துறதுக்காக மான மரியாதை கௌரவத்துக்காக உங்களை விட்டு கொடுக்காத அவள் போயிட்டு செஞ்சுட்டு வந்தால் தப்புன்னு நீங்கள் சொல்லுவீங்களான்ட்டு இவங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. உங்களுக்கு அப்புறமா அவள் எடுக்கிற முடிவு எல்லாமே சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி நீங்கள் இந்த முடிவை தப்புன்னு சொல்கிறீங்க? அவள் எல்லாமே செய்கிறது நமக்காக தானே, அவள் எப்படி தனிப்பட்ட முறையில் முடிவெடுத்த மாதிரி நீங்கள் அவள் மேலே கோவப்படுறீங்களான்ட்டு இவங்க எல்லாத்தையுமே பக்குவமாக எடுத்து சொல்கிறாங்க. அதை கேட்டு அவர் வருத்தப்படுறாரு. உங்களுக்கு அஜயை பிடிக்கல பிடிக்கலன்றீங்களே, ஆனால் அஜய் உங்கள் பிள்ளை இல்லைன்ற உங்களால் மறந்த முடியுமா? அப்படி தான் ஒதுக்கிட முடியுமான்ட்டு இவங்க ஆல்பத்தை எடுத்துன்னு வந்து பழசெல்லாம் சொல்லி காட்டுறாங்க. அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் இவ என்கிட்ட சொல்லாமல் போயிட்டல, அதனால மற்றவங்களும் ஒரு மாதிரி பேசுவாங்க, இதனால மார்கதரிசி என்ன தப்பாக நினைப்பானான்னுட்டு மற்றவங்களுக்காக நினைக்கிறீங்களா? இவன் நல்லா தான் செஞ்சிருக்கான்றதை மட்டும் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் அப்படியே மறந்துட்டே இருந்துட முடியுமா? பார்வதி எப்படியோ விட்டுட முடியுமான்ட்டு எனக்கு அவன் மேலே சின்னதாக வருத்தம் இருக்குதே தவிர மற்றபடி அவளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு இவர் பேசுனதை வச்சு அங்கே நடந்த விஷயங்கள்லாம் நினச்சி பார்த்து இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அவர் மனசு மாறிடுறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.